கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிற ஒரு காரியம், எதுவரைக்கும் இந்த கண்ணீர் என்று உலகம் கேட்டால் நீங்க சொல்ல வேண்டிய பதில், அவர் வரும் வரைக்கும், என் அப்பா வரும் வரைக்கும் என்று சொல்லுங்கள். தேவனுடைய பிள்ளையே, வேதத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஜோபு தன்னுடைய வறுமையில, தன்னுடைய வியாதியில, தன்னுடைய இழப்புக்கள் மத்தியில கர்த்தரையே நம்பி இருக்கிறான். அவனை பார்க்க வந்த நண்பர்கள் அவனை சுட்ட இருந்து அவன் செய்யாததை செய்தது என்று சொன்னார்கள். அவனை அவ்வளவு இழிவாக பேசினார்கள் என்று உன்னையும் பார்த்து உன்னுடைய வறுமை, உன்னுடைய தரித்திரம், உன்னுடைய தோல்வி, உன்னுடைய காத்திருப்பு, உன்னுடைய இடத்தில் இருக்கிற வியாதி எல்லாவற்றையும் பார்த்து இது எதுவரைக்கும் என்று கேட்கலாம். தேவனுடைய பிள்ளையே, நீ நம்பி இருக்கிறவர் யார் என்று உனக்கு தெரியும். தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் உன்னை ஒரு காட்சி பொருளாக பார்க்கலாம். உன்னை குறித்து தான் பார்த்து எப்பொழுது பார்த்தாலும் அவர்கள் மற்றவருடைய நாவில நீ தான் ஒரு காட்சி பொருளாக இருக்கலாம். தேவனுடைய பிள்ளையே, என்று கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ அவர்களுக்கு சொல்லு, என் அப்பா வரும் வரைக்கும் தான் என்னை காட்சியாக பார்ப்பீர்கள் என்று. தேவனுடைய பிள்ளையே, ஒன்று தெரியுமா? கர்த்தர் வரும் வரைக்கும், நீ நம்பியிருக்கிற அந்த தெய்வம் வரும் வரைக்கும் தான் உன்னுடைய வாழ்க்கை காட்சியாக காணப்படும். ஆனால் அவர் வந்த பின்பு உன்னுடைய வாழ்க்கை காட்சியாக அல்ல, சாட்சியாக காணப்படும். எந்தெந்த கண்கள் உன்னை இன்று அற்பமாய் பார்க்கிறதோ, இன்று எந்தெந்த கண்கள் உன்னை நோக்கி பார்த்து ஏளனமாய் பார்க்கிறதோ, அதே கண்கள் உன்னை ஆச்சரியமாய் பார்க்கும், உன்னை சாட்சியாய் பார்க்கும், உன்னை அண்ணாந்து பார்க்கும். தேவனுடைய பிள்ளையே, என்று போகிற பாதையை நினைத்து கவலைப்படாத. சீக்கிரத்தில் உனக்குரிய ஜெயத்தோடு, உனக்குரிய அந்த கிரீடத்தோடு கர்த்தர் வருவார். ஜோபுவை தலை நிமிர பண்ணினவர், ஜோபுவை சாட்சியாக நிறுத்தினவர் உன் வாழ்க்கையும் சாட்சியாக நிறுத்துவார். அதனால நீ காட்சியாக அல்ல, நீ சாட்சியாய் இருப்பாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. God bless you.